துலாம் ராசியோட ராசிநாதன் இன்னும் 4 வாரங்களுக்கு உச்சம் என்கின்ற அதி உச்ச நிலைமையை அடைகிறார். வருஷத்துல ஒரு 4 வாரம் மட்டும்தான் இந்த மாதிரி சுக்கிரன் வந்து ராசிநாதன் சுக்கிரன் வந்து வலுவான ஒரு நிலைமையை அடைவார். எப்பவுமே ராசிநாதன் வலுவாக இருக்கும்போது அந்த ராசிக்கு வந்து கெடுதல்கள் நடக்காது என்பது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில இந்த வாரத்திலிருந்து என்ன ஒரு 4 வாரத்துக்கு உங்களுக்கு எந்த விதமான ஒரு கெடுபலன்களோ சாதகமற்ற பலன்களோ இல்லாம நன்மைகள் மட்டுமே நடக்கும். மேலும் வந்து உங்களுடைய மனம் உற்சாகமாக இருக்கும், முகத்துல பொலிவு தெரியும், எதுலையுமே ஒரு துள்ளலா, எதுலையுமே ஒரு உற்சாகமா, எதுலையுமே ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. இது வரைக்கும் ஆகாத, இந்த கடந்த வருஷங்கள்ல உங்களுக்கு நடக்காத, நிறைவேற்றி கொள்ள முடியாத சில விஷயங்களை இந்த வருஷம் நீங்க தாராளமா நிறைவேற்றிக்கலாம். அதிர்ஷ்டம் கை கொடுக்கின்ற வாரம் இது. எப்பவுமே ராசிநாதன் வலுவாக இருந்தார்னாலே எதையுமே வந்து முயற்சி இல்லாம, அதிக முயற்சி இல்லாம தானாவே வந்து நடக்கின்ற ஒரு அமைப்புகள் நடக்கும். அதுபோல வருஷத்துல 4 வாரம் 5 வாரம் மட்டும் ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற ஒரு அமைப்பு இந்த வாரம் முதல் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிப்பதால் கொஞ்சம் சோம்பலா இருக்காம எல்லா விதத்திலையும் ஊக்கத்துடனும் ஆக்கத்துடனும் செயல்பட்டீர்களானால் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கான, எதிர்கால வாழ்க்கை அமைப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான அமைப்புகள் இந்த வாரம் நடக்கும். சில பேர் வந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணையை, இளைய பருவத்தினர் எதிர்கால வாழ்க்கை துணையை இன்னார்தான் என்று தெரியாமல் இந்த வாரம் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது சில பேர் வந்து தோழர் தோழியை வந்து வாழ்க்கை துணையாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு முன்னேற்பாட்டுல இந்த வாரம் இருப்பீங்க. ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்துல உங்களுடைய வேலை, தொழில் போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது வாழ்க்கையை நல்ல விதமாக முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கட்டும், இந்த வாரத்துல சில ஆரம்பங்கள் இருக்கும். இந்த ஆரம்பத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவது உங்கள் பொறுப்பாக இருக்கும். ஆகவே துலாம் ராசிக்கு நல்ல வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும்.